சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் நடக்கும்போது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வந்து என்ன தண்டிக்கிறாரோ, இது ஆண்டவருடைய கோபமோ, இது ஆண்டவர் வந்து பழி வாங்குறாரோ. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் குருடனா இருக்கிறான். குருடனா இருந்த உடனே சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவன் குருடனா பிறந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ஒரு 40 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டாங்க, ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டாங்க. அவங்க அப்பா ஏதாவது தப்பு பண்ணினாரா, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாராவது பண்ணின தப்புனால இந்த மாதிரி வந்துருச்சா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இல்ல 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 இல்ல, இவன் தேவனுடைய நாமம் மகிமைக்காக பிறந்தவன். சோ ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து முந்தினதை, அதான் ஆண்டவர் சொல்றாரு, முந்தினதை நினையாதே, பூர்வமானவைகளை சிந்தியாதே, இதோ நான் புதிய காரியத்தை உனக்கு செய்கிறேன், அது வனாந்திரத்துல வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். முன்னாடி நடந்ததை நினைச்சு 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 துக்கப்பட்டுட்டும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு நினைச்சு நடக்கிறத நினைச்சிட்டு எழும்பாம உட்கார்ந்துட்டு இருக்கிறதும் கூடாது. இனி என்ன, அதான் எல்லா மரண வீட்லையும் போய் முடிச்சு அடக்கம் பண்ணினதுக்கு பிற்பாடு அவங்க ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னா, இனி ஆக வேண்டிய காரியத்தை சொல்லுங்க, இனி ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம், இனி ஆக வேண்டிய, ஏன்னா மரிச்சவங்க இனி உயிரோட எழும்ப போறது இல்ல, அவன் திரும்பி வர போறது இல்ல. அதனால நீ எழும்பி இனி ஆக வேண்டிய காரியத்தை பாரு, நீ சாப்பிடு, நீ தூங்கு, நீ வந்து ட்ரெஸ் பண்ணு, நீ உன்னுடைய வேலையை பாரு, நீ எந்திரிச்சு போ, அவ்வளவுதான், முடிஞ்சு அந்த கதை, அதோட முடிஞ்சு. அதுக்கு மேல நம்ம எதையுமே நினைக்க கூடாது. உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தருக்கு இதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு நினைச்சு ஒரே இடத்துல கட்டப்பட்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு நடக்கிறத நினைச்சு நினைச்சு கட்டப்பட்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்னா, இது இவன் செய்த பாவம் அல்ல. அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையினால் இவன் இந்த மாதிரி ஆகல, இவர்கள் முன்னோர்கள் செய்த பாவமும் அல்ல, இவன் மூலமா இப்போ ஒரு பெரிய சாட்சி, ஒரு பெரிய வல்லமை, ஒரு பெரிய மகிமை. அதற்காகத்தான் கர்த்தர் இந்த பாதையை அனுமதித்திருக்கிறார். எதுவுமே உங்களை என்ன பண்ணக்கூடாதுன்னா உட்கார வைக்கவே கூடாது, உட்கார வைக்கவே கூடாது. சிலர் ஒருவேளை கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், அப்படியே எழும்பவே முடியாத அளவிற்கு உங்க மனசு அப்படியே இருள் அடைஞ்சு இருக்கலாம். நடந்த காரியங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள திரும்ப திரும்ப வரலாம். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியத்தினால நீங்க ரொம்ப அப்செட் ஆகி உட்கார்ந்துருக்கலாம். இந்த நிலைமையை பார்க்காதீங்க, இந்த சூழ்நிலையை பார்க்காதீங்க, இந்த குறைவை பார்க்காதீங்க, இந்த அவமானத்தை பார்க்காதீங்க.
இன்னைக்கு இருக்கிற வனாந்தரத்தை பார்க்காதீங்க. இன்னைக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனா கர்த்தர் சீக்கிரமாய் ஒரு நாள் உங்கள் தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். சீக்கிரமாய் உங்கள் சூழ்நிலை மாறும். சீக்கிரமாய் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகும். சீக்கிரமாய் ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். நிச்சயமாய் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமை அடுத்த வருஷம் இருக்க போவது இல்லை. இந்த வருஷம் நீங்க பார்த்த இந்த நிலைமை அடுத்த வருஷம் இருக்க போவது இல்லை. நான் ஆராதிக்கிற கர்த்தர் உங்களுக்கு மகிமையான காரியத்தை செய்வேன். நல்ல கைகளை முழு பலத்தோட தட்டி, முழு பலத்தோட கரங்களை தட்டி ஆமேன் என்று ஆமோதிக்கிறவர்கள் இல்ல. ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், புதிய காரியத்தை செய்கிறேன். அப்பா, கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போதே இன்னைக்கு இருக்கிற பயம், இன்றைக்கு இருக்கிற மன தாங்கல்கள் இனி இல்லாதபடிக்கு கர்த்தர் என் பிள்ளைகளை அதிலிருந்து நீர் வெளியே கொண்டு வருகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. அப்ப யாராவது ஒருவர் கட்டப்பட்டு கிடக்குறீங்களா? யாராவது ஒருவர் ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறீங்களா? இப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சே, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு ஆயிருச்சே, நான் எழும்ப மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. எதுவும் நம்மளை அப்படி உட்கார வைக்க வேண்டாம். ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கர்த்தர் தந்திருக்கிறார். கர்த்தர் எப்பவுமே போனதை, அது நடந்து முடிஞ்சதை நீங்க மன்னிப்பு கேட்டதுக்கு பிற்பாடு திரும்ப திரும்ப நினைக்கிறவர் அல்ல. ஏன் அப்படின்னா வேதம் சொல்லுது, உங்களுடைய என்னுடைய பாவத்தை ஆண்டவர் எங்க போட்டிருக்கிறாராமா? கடலின் ஆழத்துல போட்டிருக்கிறார். கடலின் ஆழத்துல போட்டுக்கிறார். இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய பாவத்தை கர்த்தர் எங்க பண்ணிருக்கிறார்னா முதுகுக்கு பின்னாடி வச்சிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. நம்முடைய பாவங்கள், நம்ம செய்த தவறுகளை ஒன்னு கடலின் ஆழத்துல போட்டுட்டாரு, இன்னொன்னு முதுகுக்கு பின்னாடி போட்டார். காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். கடலின் ஆழத்தை ஒருவரும் இன்னும் அறிந்ததில்லை, தன்னுடைய முதுகை பார்த்தவன் எவனும் இல்லை. ஆமேன். உண்மைதானே? கேட்கல சத்தமா? யாராவது பார்த்துருக்கீங்களா? கண்ணாடியில பார்த்தா கூட முதுகு தெரியாதுங்க. போட்டோ எடுத்தாங்க பார்க்கணும். ஏன்னா நம்ம தலையெல்லாம் திருப்ப முடியாது. அதனால தான் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, கடந்த கால பாவத்தை பிசாசு உங்க கண்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி, நீ பாவிதான், நீ இப்படிதான், நீ இந்த மாதிரி பண்ண தவறு தான், சரி ஓகே முடிஞ்சிருச்சு, தவறு பண்ணிட்டோம், கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பும் போது வேதம் சொல்லுது, கர்த்தர் சிம்சோனையே என்ன பண்றாராமா. எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் என்னன்னா, எபிரேயர்ல நீங்க வந்து விசுவாசிகளுடைய பட்டியல் இருக்குது. அந்த விசுவாசிகளுடைய பட்டியல்ல யார் பேர் வருது?
யார் பேர் வருது? அது எப்படி சிம்சோனுடைய பேர் வரலாம்? எப்படி சிம்சோனுடைய பேர் வரலாம்? விசுவாசிகளுடைய பட்டியல்ல எப்படி சிம்சோன்? ஏன்னா அவருடைய மிஸ்டேக் வந்து பெரிய மிஸ்டேக் இல்ல. நம்ம அந்த தவறை வந்து நம்ம வித்தியாசமா பார்ப்போம். அது மோசமான தவறு. ஆண்டவர் எத்தனையோ டைம் எச்சரிக்கிறார், எத்தனையோ டைம் வெளியே கொண்டு வர சொல்றாரு. ஆனா அவன் வந்து வாலண்டியரா திரும்ப திரும்ப போய் என்ன பண்ணிட்டான்? அந்த பாவத்துல விழுந்துட்டான், அக்கிரமத்துல விழுந்துட்டான். ஆனா சிம்சோன் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கடைசி நேரத்துல ஆண்டவரிடத்துல ஒப்புரவாகி ஆண்டவருடைய மன்னிப்பை, இரக்கத்தை மீண்டும் அவர் பெற்றுக்கொண்டுதான் அவர் மரணம் அடைஞ்சார். அதனாலதான் வேதம் சொல்லுது, அவரிடத்திலிருந்து மொட்டை அடிக்கப்பட்ட எடுக்கப்பட்ட அந்த முடி திரும்பவும் முளைக்க தொடங்கினது, முளைக்க தொடங்கினது. அதனால முன்னாடி நடந்த எந்த காரியத்தை குறிச்சும் ஆண்டவருடைய பிள்ளைகள் திரும்ப திரும்ப நினைச்சு நினைச்சு அதை மறந்துருங்க. இந்த 100 நாள் ஜெபத்தோட மறந்துருங்க. இப்ப நடந்ததை கூட மறந்துருங்க, பரவாயில்ல. இனி ஆண்டவர் அதை செய்கிறதற்கு யாராவது ஒருத்தர் அப்படி சொல்றாங்களா உங்களை பார்த்து, நீ அப்படி பண்ணதுனால தான் நீ இப்படி இருக்கிற, இவ சாதாரணமானவளா, இவன் சாதாரணமானவனா, சின்ன வயசுல ஆடாத ஆட்டமா, பேசாத பேச்சா, போகாத இடமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உங்களை வேணா குற்றப்படுத்தலாம், உங்களை சொல்லிட்டே இருக்கலாம். நீ அன்னைக்கு இப்படி இப்படி பண்ணதுக்காக தான் இன்னைக்கு அனுபவிக்கிற, அன்னைக்கு இப்படி கீழ்ப்படியாம சொந்த அம்மாவே அப்பாவே அந்த வார்த்தையை உங்களை பார்த்து சொல்லலாம். இந்த மாதிரி பேசுறாங்க, நான் தப்பு தான் பண்ணினேன், அதனாலதான் நீ இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா சொல்றேன், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே உங்க பாஸ்ட குத்தி குத்தி காமிச்சாலும் உங்க பாஸ்ட திரும்ப உங்களுடைய வாழ்க்கையில நடந்ததை எடுத்து முன்னாடி கொண்டு வராத ஒரே ஒருத்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் அதை பார்க்கவே மாட்டாரு. அதை வச்சுட்டு நம்மளை பழி வாங்குற தெய்வம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? அத்தனை பேரும் கையும் களவுமா விபச்சாரத்துல நாங்க இந்த ஸ்திரீயை பிடிச்சிட்டோம் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தும் போது ஆண்டவர் ஏதாவது பாஸ்ட குறிச்சு கேட்டாரா? நீ என்ன தப்பு பண்ண, எத்தனை பேர் உனக்கு இருந்தாங்க, இல்ல ஏதாவது கேட்டாரா, விளக்கம் கேட்டாரா? ஒண்ணுமே கேட்கல. உண்மையான ஒரு பரிசுத்தவான், உண்மையான ஒரு பரிசுத்தவாட்டி, ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளை உங்களுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையே பட மாட்டாங்க. அதான் வெயிட், அதுதான் ஆண்டவர், அதுதான் ஆண்டவர். தன்னுடைய முன்னாடி நிக்கிற விபச்சாரியான ஸ்திரியை பார்த்து அவருடைய ஃபாஸ்ட முன்னாடி இருந்த வாழ்க்கைய எத்தையுமே கேட்கவே இல்லை. அவர் எந்த வார்த்தையும் கேட்கல. என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை, உன்னை எங்க பிடிச்சாங்க, என்ன பண்ணுனாங்க, யாராவது ஒருத்தர் அப்படி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பி கேர்ஃபுல். நீங்க வந்து சிக்கலான ஒரு பர்சன் இடத்துல மாட்டி இருக்கிறீங்க.
தவறான ஒரு பர்சன் இடத்துல நீங்க மாட்டி இருக்கிறீங்க. உங்க ரகசியத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க? உங்களுடைய பின்னாடி நடந்த அந்த வாழ்க்கையை குறிச்சு அவங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறாங்க? நீங்க எந்த இடத்துல என்ன தப்பு பண்ணீங்கன்னு கேட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க? அவங்க உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாங்களா? அவங்க உங்களுக்காக சிலுவையில மரிச்சிருக்கிறாங்களா? இல்ல அவங்களுடைய ஏதாவது உங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ஏதோ வந்து ஒரு கவுன்சிலிங்காக இந்த மாதிரி நான் ஒரு பிரச்சனையில இருக்கிறேன், என்னை தூக்கி எடுக்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஐடியா சொல்ல முடியுமா? ஏதாவது வசன ஆதாரத்துடனே அதற்காக அதுவும் சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை அவர் மேல வைத்து விடுங்க. அவரை கர்த்தரை விட பெரிய டாக்டர் யாரும் இல்லை, ஆண்டவரை விட பெரிய கவுன்சிலர் யாரும் இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய எதிர்கால தவறுகள் எல்லாம் யாரிடத்துல தான் சொல்லணும்? சத்தமா சொல்லுங்க, கர்த்தரிடத்துல மட்டும்தான் சொல்லணும். வேற யாரிடத்துலையும் ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்ல வேண்டியதில்லை. இன்னொன்னு ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், பாஸ்ட குறித்து யார் சொன்னாலும், யார் உங்களை வருத்தப்படுத்தினாலும் நீங்க அதை ஒண்ணுமே யோசிக்கவே வேண்டாம். என் கர்த்தர் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாய் உங்களோட பேசுகிறார். இவன் செய்த பாவமோ இவர்கள் முன்னோர்கள் செய்த பாவமோன்னு கேட்கும்போது கர்த்தர் சொல்கிறார், இவன் செய்த பாவமும் அல்ல, இவர்கள் முன்னோர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய நாமம் மகிமைக்காக தேவனுடைய கிரியை இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்திருக்கிறான். பிரதர், இந்த பாதை, இந்த அவமானம், இந்த வியாதி நீங்க செஞ்ச பாவத்தினால அல்ல, நீங்க செஞ்ச அக்கிரமத்தினால அல்ல, ஓ இன்னைக்கு நீங்க செஞ்ச தப்புனால அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த அவமானம், இந்த நிந்த, நீ மனம் திரும்ப மனம் திரும்ப, நீங்க ஜெபிக்க ஜெபிக்க, நீங்கள் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இந்த அற்புதத்தை உங்களுக்கு செஞ்சு கர்த்தர் அவர் நாமத்தை மகிமைப்படுத்த போறாரு, உங்களை சாட்சியாய் நிறுத்த போகிறாரு. ஆமென். இவ்வளவு இவ்வளவு தவறுகளை செய்தும், இத்தனை மோசமான பின்னணிகள் இருந்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் உங்களை அந்த பழைய பாவத்திலிருந்து, பழைய அக்கிரமத்திலிருந்து, பழைய சாபத்திலிருந்து முற்றிலுமாய் வேறு பிரித்து ஒரு புதிய மனுஷனாய் மனுஷியாய் நல்ல கைகளை தட்டி அந்த ஆவியினுடைய நிறைவு, ரத்தம் ரத்தம் ரத்தம், இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் இப்பொழுது பாவங்களை கழுவட்டும், அக்கிரமங்களை கழுவட்டும், முன்னோர்கள் செய்த தவறுகளை மன்னிக்கட்டும். இயேசுவே, நாங்கள் எங்கள் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், இனி ஒருவரும் குற்றப்படுத்தாதபடிக்கு குற்றப்படுத்தாதபடிக்கு அதுல கர்த்தர் ஒரு கிருபையை தருகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒருவேளை முன்னாடி செய்த தவறுகள் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோம்னா நீங்க போய் தனியா உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. தனியா உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாட்ட சொல்லுங்க. ஒருவேளை கர்த்தரே ஒருவேளை மன்னிப்பு கேட்கறதற்காக அதை ஞாபகப்படுத்தலாம். உங்களுடைய இருதயத்துல ஞாபகம் வரலாம். அப்படி ஞாபகம் வந்துச்சுன்னா நீங்க போய் உட்கார்ந்து பர்சனலா ஏசப்பாட்ட போய் என்னை கழுவுங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணினது தவறு தான் அப்படின்னா ஆண்டவரோட நீங்க ஒப்புரவானா போதும். கர்த்தரோட நீங்க ஒப்புரவானா போதும். ஆண்டவருடைய ரத்தம் நம்மை கழுவிருச்சுன்னா அதற்கு பிறகு யாரும் நம்மளை என்ன பண்ண முடியாதுன்னா குற்றப்படுத்தவே முடியாது. வேதம் சொல்லுது, தேவனுடைய மனுஷன் உடுத்தி இருக்கிறது என்ன ட்ரெஸ்? என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு? அழுக்கான ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு. அழுக்கான ட்ரெஸ் போட்டதுனால பிசாசு என்ன குற்றப்படுத்துறான்? என்ன குற்றப்படுத்துறான்? அவனை பாருங்க, அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறான்? அழுக்கான ட்ரெஸ் போட்டிருக்கிறான். அவன் அழுக்கான ட்ரெஸ் போட்டது உண்மைதான், அழுக்கான ட்ரெஸ் தான் இருந்துச்சு. உடனே ஆண்டவர் ஆமா எப்படிடா இப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்கல. கர்த்தர் அவன் வஸ்திரத்தை கர்த்தர் அவனுக்கு மாற்றுகிறார். நான் நம்புறேன், பிசாசு குற்றப்படுத்தும் போதே எனக்கு ஒரு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து என்னை மறைக்கிற கர்த்தர் இருப்பார். ஆனால் இந்த மனிதர்கள் உங்களை குற்றப்படுத்தும் போது ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்ய மாட்டாரா? நிச்சயமாய் ஆண்டவர் செய்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.